என் தங்கப்பிள்ளையே, ஆனி உத்திரத்தினுடைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் என் பிள்ளை நீ சந்திக்கப் போகின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் உன் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும். இத்தனை நாளும் உனக்குள் இருந்த வேதனைகள் எல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, ஆனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் என் பிள்ளை உன்னை சந்தித்து உனக்கு இந்த வெற்றியினை நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ சந்திக்கப் போகின்ற இவர் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெருக திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகின்றார். என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற இந்த வராகியின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பானது இன்று நீ வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கிறதே என்று நினைக்காமல் உன் வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கிறாள் என்பதனை நீ அதிகமாக நினைக்க தொடங்கு. என் பிள்ளையே, கஷ்டம் என்பது யாருக்குத்தான் இல்லை? தெய்வத்திற்கே சோதனைகள் வரும் பொழுது உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் பெரிதல்ல என்று நினைத்து உன்னுடைய மனதை நீ எப்பொழுதுமே ஆறுதல் படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான மன நிறைவை கொடுத்துவிட பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் உன் வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற உச்சபட்ச வேதனைக்கு இவர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. யாராக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை பார்த்து கொண்டு விட்டு விடுவதில்லை. ஆனால் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஒரு விதமான மனிதர்கள் இன்னொருவருக்கு கஷ்டம் என்றால் அதை பார்த்து மனம் வேதனைப்பட்டு அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க முயற்சி செய்வார்கள். மற்றொரு விதமான மனிதர்கள் அவர்களுக்கு வருகின்ற வேதனைகளை பார்த்து கை கொட்டி சிரிப்பார்கள். இப்படி உன் வாழ்க்கையில் எப்பொழுது நடக்கும் என்றுதானே நான் காத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி அந்த நேரத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தது போல மனமகிழ்ச்சியோடு சிரிப்பார்கள். இப்படி இரண்டு விதமான மனிதர்களை சந்திக்கின்ற இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பாக நீ இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இருந்துவிட்டால் எல்லாமும் உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டம் என்பது சிலருக்கு ஒரே அடியாக வந்து கொண்டிருக்கும். அப்பொழுது மனது தவிக்கும். இது என்ன வாழ்க்கை, நமக்கு மட்டும் இத்தனை கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று. இது போன்ற கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது நமக்கு ஆறுதலாக யார் இருப்பார்கள் என்று நினைக்கின்றோமோ அவர்களிடத்திலிருந்து சரியான ஆறுதல் கிடைக்காத பொழுது யாராவது ஒருவர் நமக்கு இது போன்று கிடைத்து விட மாட்டார்களா, நம் கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொள்ள மாட்டார்களா என்று யோசிக்கின்ற நிலையில் நிச்சயமாக உன்னுடைய மனது இருக்கும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு சில விஷயங்களை அடையாளம் காண்பித்து கொடுக்கும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மனிதர்களை உனக்கு அது அடையாளம் காட்டி கொடுக்கும். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஆனால் என் பிள்ளை, நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையை உன்னால் மாற்ற முடியும். உன்னுடைய திறமையால் அதை மாற்றி அமைக்க முடியும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எதையெல்லாம் கொடுக்கின்றது என்று சற்று சிந்தித்துப் பார். நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தைக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்ற பொழுது என் பிள்ளை அதை நீ கைவிட்டு விட்டாய். ஆனால் இதற்கு மேலும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ தவற விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று உதவி செய்ய யார் வருவார்கள் என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அவர்களே உனக்காக வரப்போகின்றார்கள். நீ சந்திக்கப் போகின்ற இன்றைய நபர் யார் என்று உன் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். இன்று ஆனி உத்திர நாளல்லவா? இந்த நாளில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த பல திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்று பல ஆறுதல்களை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார். இன்று நீ சந்திக்கக்கூடிய நபர் யாரேனும் ஒருவர் நிச்சயமாக உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை கொடுப்பது போல பேசுகிறார் என்றால், அவர்களின் நெற்றியில் விபூதி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்கள்தான் உனக்காக இந்த தாயானவள் நான் அனுப்பிய நபர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலரினுடைய வார்த்தைகளானது இங்கு ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். ஒரு சிலரின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். நமக்கு இத்தனை காலமும் இந்த ஆறுதல் கிடைத்திருந்தால் என்றோ நம் வாழ்க்கை சந்தோஷமாக மாறி இருக்குமே என்று நீ எண்ணி வியக்கின்ற அளவிற்கு சிறப்பான ஆறுதல் உனக்கு கிடைக்கும்.
இவர்களிடத்திலிருந்து நீ எதையும் எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் இது போன்ற மனிதர்களை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கும். வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் அடையாளம் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது என்று எடுத்துச் சொல்வதற்கு கூட யாரும் இல்லாத சூழ்நிலை ஒரு நாள் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த சூழ்நிலை இல்லை. எது தவறு எது சரி என்று தெரிந்து நடந்து கொள்ளக்கூடிய பக்குவமானது உனக்குள் என்றோ வந்துவிட்டது. தெய்வத்தை முழுமையாக நம்பிய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். அவரவர்கள் தான் அடைய நினைத்த விஷயங்களை நிச்சயமாக அடைந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை இன்று வேண்டுமானால் உனக்கு நீ ஆசைப்பட்டதை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கை வந்து நிச்சயமாக சேரத்தான் போகின்றது. என்ன நடந்தது என்று நீ மனதிற்குள் வேதனைப்படாமல் நடக்க இருப்பது எல்லாம் நம் தாயானவள் மூலமாக நமக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் மாற்றங்களை தரலாம். எந்த சூழ்நிலையிலும் என்ன வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை புரட்டி போடலாம். எதற்கும் தயாராக இரு. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவத்தில் இரு. எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கின்றேன். யார் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வரக்கூடிய அத்தனை சக்தியும் படைத்த இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. இன்று உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பையும் அருளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இதை தவிர்க்காமல் என் குழந்தை உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள். உன்னிடத்தில் தெய்வமே ஏதாவது ஒரு ரூபத்தில் பேச முயற்சி செய்கிறது என்றால் அதை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரமும் இந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடலாம் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்துக்கொண்டு நமக்கு வருகின்ற சந்தோஷமோ கஷ்டமோ அதுவும் ஒரு நாள் மாறும் என்பதற்கு ஏற்ற மனப்பக்குவத்தோடு நீ இருந்து விட்டாலே போதும். இந்த நிலையும் மாறும், இந்த சூழ்நிலையும் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள்.
உனக்காக வருகின்ற இந்த தாயானவள் என்னை மதிப்பது உண்மை என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டாலே போதும். நல்ல நேரத்தில் உனக்கு நான் தருவது எல்லாம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக்கி நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இதற்கு மேலும் வருந்தவோ வேதனைப்படவோ எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை நீ நிச்சயமாக சந்தோஷமானதாக பெற்றுக்கொண்டால் போதும். என்றென்றும் உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு வேதனைகள் நிச்சயமாக இதோடு முடிவடைந்து இனி நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ கண்கூடாக காணப்போகின்றாய். எந்த சூழ்நிலை உனக்கு வேதனையை தந்துவிட்டதோ அந்த சூழ்நிலையை உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுக்கின்றேன். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.